கொடி ஆடுகள் குடில் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி வழக்கம் போல் நம்ம கொடி ஆடுகள் குடில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க, ஸோ அனைவருக்கும் பிடித்த கொடியாடு குட்டிகள் விற்பனை பதிவு. இந்த கொடி ஆடுகள் குடில் இந்த ஃபார்ம் அமைஞ்சிருக்க இடம் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம், திருச்சி ஜங்ஷன்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. மேலும் வந்து பார்த்திங்கனாக்க திருச்சி சென்னை பைபாஸ் சாலையிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவிலேயே வந்து இந்த ஃபார்ம் அமைஞ்சிருக்கு. தமிழகம் முழுவதும் முழுக்க முழுக்க வந்து ஒரிஜினல் கொடியாடுகள் மட்டுமே வந்து நம்ம கடந்த 4 to 5 வருடங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஒரிஜினல் கொடியாடுகள் வந்து நம்ம ஃபார்ம்லேருந்து தமிழகம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் பல்வேறு கிராமங்களுக்கு அன்றாடம் டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்கனாக்கா இன்றைக்கி வந்து 45 கொடியாடு குட்டிகள் இருக்குது. ஸோ பேட்ச் வைஸாக பார்க்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஃபஸ்ட்டு பேட்ச். அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா பெட்டை குட்டிகள் வந்து ஒரு 3லேருந்து 5 மாதம் குட்டிகள் வந்து ஒரு பேட்சில் போட்டிருப்போம். மேலும் வந்து 5லேருந்து ஒரு 7 மாதம் குட்டிகள் ஒரு பேட்சில் இருக்கும். அது போக வந்து கிடா குட்டிகள் வந்து ஒரு பேட்சில் இருக்கும். ஸோ மேலும் வந்து கிடாலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மூத்த கிடாக்கள் வந்து ஒரு பேட்சில் இருக்கும். 4 பேட்சில் வந்து பிரித்து இந்த வீடியோ எடுத்திருக்கோம். இது வந்து பார்த்துட்டு இருக்கிறது முதல் பேட்ச். ஸோ அது மொத்தம் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா மொத்தம் 45 குட்டிகள் இருக்குது. ஸோ இதில் வந்து பெட்டை குட்டிகள் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா ஒரு 25 குட்டிகளும், மேலும் வந்து கிடா குட்டிகள் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு 20 குட்டிகளும் இருக்குது. 3.5 மாதத்துலேருந்து ஒரு 7 மாதமான கிடா குட்டிகள் மற்றும் பெட்டை குட்டிகளும் வந்து விற்பனைக்கு இருக்குது. கொடியாடுகள் அப்படின்னாலே வந்து பார்த்திங்கனாக்கா கரும்போர், செம்போர் மற்றும் புளியம்போர் நிறங்களில் நிறைய பேர் வந்து விரும்புவாங்க. ஸோ நமது பண்ணை சார்பாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 200க்கும் மேற்பட்ட வீடியோக்களை வெளியிட்டிருக்கோம். அந்த வீடியோக்கள்லாம் போய் பாருங்கள். ஸோ முழுக்க முழுக்க வந்து கொடியாடுகள் அப்படின்னா வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய வீடியோக்கள் வந்து எடுத்துக்காட்டு. ஸோ வந்து கரும்போர், செம்போர் மற்றும் புளியம்போர் நிறங்களில் ஒரிஜினல் தூய ரக கொடியாடு குட்டிகள் மட்டுமே வந்து தமிழகம் முழுவதும் டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ மற்ற கலப்பின ஆடுகள் வந்து நமது பண்ணையிலேருந்து கிடையாது. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ தெரியாத நேயர்களுக்கு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த வெயில் கால சீசனில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து ஆட்டு பண்ணை அமைக்கணும், ஆடுகள் வந்து குட்டிகள்லேருந்து வாங்கி வளர்த்து அதை வந்து விற்பனை பண்ணுங்கிற நினைப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஏற்ற குட்டிகள் வந்து தற்போது விற்பனைக்கு இருக்குது. ஸோ நிறைய நேரங்களில் நம்ம வந்து வீடியோ போடுறதில்ல. காரணம் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம பழைய வீடியோக்களை பார்த்து வந்து நிறைய பேர் நம்மள்கிட்ட வந்து முன்பதிவு பண்ணிடுறாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு குட்டிகள் கொடுக்க கரெக்டாக இருக்குது. ஆனால் இந்த பேட்சுகள் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க ஸோ நேர்கள் வந்து புது நேர்களுக்கு வந்து இந்த குட்டிகள் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால் இந்த தூயரக ஒரிஜினல் கொடியாடு குட்டிகள் வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் நம்ம பண்ணை வந்து நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். ஸோ நேரில் விசிட் பண்ணி குட்டிகளின் தரம் வந்து எந்த அளவுக்கு இருக்குங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் வாங்கிட்டு போங்க. சப்போஸ் வேலைப்பளு காரணமாக உங்களால் வர முடியல அப்படின்னாக்கா நம்ம பண்ணைக்கு வந்து கீழே குறிப்பிட்டுள்ள இந்த 84 28 26 90 52 இந்த அலைபேசி எண்ணுக்கு வந்து நீங்கள் வந்து வீடியோ கால் கூட பண்ணலாம். ஸோ வீடியோ கால் பண்ணி பண்ணையில் உள்ள ஆடுகள் நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதா வந்து நீங்கள் வீடியோ கால்லேயே குட்டிகள் தேர்ந்தெடுத்தால் போதும், உங்கள் பண்ணைக்கே வந்து குட்டிகள் டெலிவரி செய்ய முடியும். வணிக ரீதியாக வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா மற்ற இன ஆடுகளை கம்பேர் பண்ணும்பொழுது வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம இந்த கொடியாடுகள் வந்து பார்த்திங்கனாக்கா அதிக அளவு வந்து கொஞ்சம் லாபம் ஈட்டக்கூடிய ஒரு ஆடுகளாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய விவசாயிகள் வந்து சொல்கிறாங்க.
ஸோ நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோக்களில் சொல்லியிருக்கோம், மற்ற ஆடுகள், அதாவது இந்த சேலம் கருப்பு, இந்த கன்னி ஆடுகள், கொடி ஆடுகள், மேலும் வந்து பார்த்திங்கன்னா மோளை ஆடு, பள்ளை ஆடு, இந்த ஆடுகள் ஒப்பிடும் பொழுது கொடியாடுகள் வந்து கணிசமான லாபம் வந்து கண்டிப்பாக இருக்குங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட வாங்கிட்டு போயிட்டு வளர்த்து விற்பனை பண்ணவங்க அடுத்த பேஜ் வாங்க வரும்பொழுது எங்கிட்ட சொல்கிறாங்க. அதனால் நம்ம வீடியோக்குள்ளே சொன்னது போலவே வந்து பார்த்திங்கனாக்க மற்ற இன ஆடுகளை ஒப்பிடும் பொழுது நம்ம இந்த கொடியாடுகள் வந்து கண்டிப்பாக வந்து லாபம் தரக்கூடிய ஆடுகள் அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறது ரொம்பவே வந்து ஒரு உண்மை. ஸோ மேலும் வந்து அதை உங்ககிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுல வந்து ரொம்ப சந்தோஷம். அதனால் பார்த்துட்டு இருக்க நேயர்கள் உங்களுக்கும் வந்து ஒரு ஆட்டுப்பண்ணை ஆரம்பிக்கிறோம், மேலும் வந்து தரமான ஆடுகள் வாங்கணும், எந்த வகையான ஆடுகள் வாங்கி நம்ம வந்து விற்பனை பண்ண லாபம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உறுதியாக வந்து கொடியாடுகள் தான் அப்படி சொல்ல முடியும். மற்ற இன ஆடுகள் வந்து வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 14லேருந்து 15 கிலோ வளர்ச்சி வருது அப்படின்னா இந்த கொடியாடுகள் வந்து 25 கிலோலேருந்து 28 கிலோ வந்து வளர்ச்சி வரும். ஸோ இரட்டிப்பு வந்து வளர்ச்சி இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து அதே தீவன பராமரிப்பு, அதே மெயின்டெனன்ஸ் தான் எல்லாத்துக்குமே. ஆனால் வந்து லாபம் வந்து நமக்கு கணிசமாக வந்து கூடுதலாக வந்து ஒரு 10 கிலோ இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க ஒரு கிலோ வந்து ஒரு 800, இல்லை வந்து ஒரு கிலோ உயிரடிக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு 500லேருந்து 550 அப்படின்னு வச்சா கூட வந்து ஒரு 10 கிலோவுக்கு வந்து சராசரியாக வந்து 5000 மினிமம் வந்து 5000, மேக்ஸிமம் வந்து ஒரு 8000 9000 வந்து ஒரு ஆட்டில் லாபம் கிடைக்கிது. அப்போ நம்ம 10 ஆடுகள் விற்பனை பண்ணும் பொழுது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா அந்த 10 ஆடு மூலமாக வந்து ஒரு 7000 எவரேஜ் வச்சாலுமே வந்து ஒரு 70,000 ரூபா வந்து வருஷத்துக்கு மற்ற இன ஆடுகளை ஒப்பிடும் பொழுது இந்த கொடியாடுகள் வந்து கூடுதலாக வந்து நமக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்குது அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து உண்மை. ஸோ நம்மக்கிட்ட நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தமிழகம் முழுவதும் வந்து வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. அவங்க வந்து ஒரு 30 குட்டிகள், 40 குட்டிகள், 50 குட்டிகள், 60 குட்டிகள், 10 குட்டிகள் எல்லாம் வாங்கிட்டு போயிட்டு அவங்க ஒரு வருஷத்தில் வந்து ஆடுகளை வளர்த்து அந்த ஆடுகள் குட்டி ஈன்று அந்த குட்டிகள் விற்கும் பொழுது லாபம் வந்து நிறைய வந்து ஈட்ட முடியுதுங்கிறாங்க. மேலும் வந்து தாயாடுகளை விற்கிறோம், அது சினையாடுகளை விற்கிறோம், கிடா குட்டிகளை வளர்த்து வந்து பக்ரீத்துக்காக விற்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. சொன்ன அனைத்து நபர்களும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏறக்குறைய 90% வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா வந்து லாபம் கண்டிப்பாக உறுதி அப்படிங்கிறாங்க. மேலும் வந்து நீங்கள் புதுசாக பண்ண ஆரம்பிக்கிறீங்க, நீங்கள் ஆட்டு பண்ணையை வந்து புதுசாக உருவாக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாக்கா நம்மளுடைய சேனல் வந்து கண்டிப்பாக வந்து உதவிகரமாக இருக்கும். மேலும் இந்த ஒரிஜினல் கொடியாடுகள் வந்து உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னாக்கா இந்த கீழே உள்ள நம்பருக்கு வந்து கால் பண்ணி நீங்கள் வந்து தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். ஓகே நேயர்களே, தொடர்ந்து நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.